அப்போ இந்தியன் நேஷன் எதை அடிப்படையாக வச்சு இயங்குது? நமக்கு சரியாக தெரியாத ஒருத்தரையோ இல்லை ஒரு விஷயத்தையோ கண்டிப்பாக நம்மளால் நேசிக்க முடியாது. ஒரு நேஷனோட வேரில் பார்த்தா அது சில மதிப்புகளால் ஒன்றா சேர்ந்த ஒரு மக்கள் சமூகத்தை தான் பிரதிபலிக்குது. ஒரு நேஷனை ஒருத்தர் உண்மையாக லவ் பண்ணணும்னா முதல்ல அந்த மதிப்புகள் என்னன்னு அவங்களுக்கு தெரிகிறது ரொம்ப அவசியம். அந்த மதிப்புகள் நேசிக்கிற அளவுக்கு தகுதியாக இருக்கணும். அதையும் தாண்டி அடிப்படையிலேயே பார்க்க போனால் அப்படி சில மதிப்புகள் முதல்ல இருக்கணும், சரிதானே? அப்புறம் அந்த மதிப்புகள் வெறும் ஏட்டளவில் பேப்பரில் இருக்கிற கொள்கைகளாக மட்டும் இருக்கக்கூடாது. அப்போ இந்திய தேசம்ங்கிறது என்ன? பாருங்க, ஒரு தேசம்ங்கிறது ஒரு தேசமாக இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக அது தானாகவே போற்றக்கூடியதாவோ மதிக்கத்தக்கதாவோ நேசிக்கக்கூடியதாவோ மாறிடாது. கருத்தளவில் சொல்லப்போனால் ஒரு குறிப்பிட்ட மக்கள் கூட்டத்தை வெறுக்கிறதையே அடிப்படையாக வச்சு கூட ஒரு தேசம் உருவாகலாம், இல்லையா? உண்மையை சொல்லணும்னா அப்படி உருவான பல தேசங்கள் இப்பவும் இருக்கு. ஏதோ ஒரு விஷயத்தை பிடிக்காததுனாலேயோ இல்லை வெறுக்கிறதுனாலேயோ தான் அந்த நாடுகளே உருவாச்சு. ஏன் வரலாற்றில் பார்த்தீங்கன்னா மற்ற தேசங்களை அழிக்கிறதுக்காகவே சில நாடுகள் இருந்திருக்கு. இன்னும் சில இடங்களில் மக்களை ஒன்று சேர்க்கிற அந்த நூல் ரொம்ப பலவீனமானதாக இருக்கும். வெறும் ஒரே மொழி, இனம், சாப்பாட்டு முறை, இந்த விஷயங்கள் தான் அவங்கள ஒன்று சேர்த்துருக்கும். அதனால் ஒரு தேசம்னா அது தானாக நேசிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நான் ஒரு இந்தியன்னு சொல்கிறீங்க, நானும் நான் ஒரு இந்தியன்னு சொல்கிறேன். நம்ம ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணுறதும் சேர்க்கிறதும் எது? நிறைய பேர் இந்த ஆழமான கேள்விக்குள்ளே போக விரும்புறதில்லை. அடிப்படையில் இருக்கிற ஒற்றுமையை பற்றி பேசுகிறத விட வெளிப்படையாக தெரிகிற வேற்றுமையை பற்றி பேசுறதுல தான் நிறைய பேருக்கு ஆர்வம். ஏன்னா வேற்றுமையை பற்றி பேசுறது ரொம்ப சுலபம் இல்லையா? நம்ம ஒவ்வொருத்தரும் வேற வேற தான். ஆனால் காமன் சென்ஸோட யோசிச்சா நாம் இவ்வளவு மாறுபட்டு இருந்தும் நம்ம எல்லாரையும் இந்தியன்னு சொல்ல வைக்கிற விஷயம் எது? நீங்கள் I love இந்தியான்னு சொல்லும்போது யாராவது குறிப்பாக உங்களுக்கு எதை பிடிக்கும்னு கேட்டால் சொல்ல உங்ககிட்ட பதில் இருக்காது. பெரும்பாலான மக்களுக்கு இந்தியாங்கிறது வெறும் ஒரு துண்டு நிலம், குளோபல் மேப்பில் இருக்கிற ஒரு எல்லைக்கோடு, இல்லைன்னா ஒரு அரசியல் அமைப்பு, அவ்வளோதான். யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் கண்டிப்பாக ஒருத்தர் நேசிக்கிற விஷயங்களா இருக்க முடியாது. நீங்கள் ஒரு விஷயத்தை நேசிக்கணும்னா அந்த விஷயத்தில் ஒரு புனிதம் இருக்கணும் இல்லையா?
நீங்க இந்தியாவை உண்மையா நேசிக்கணும்னா இந்தியா வெறும் ஒரு அரசியல் அமைப்பா இருக்கிறத விட உயர்ந்த விஷயமா இருக்கணும். அப்போ இந்தியாவை உருவாக்குற அந்த மதிப்புகள் என்னன்னு உங்களுக்கு தெரியணும். அதுக்கு முதல்ல அங்க மதிப்புகள் இருக்கணும். அப்புறம் அந்த மதிப்புகளை வணங்கக்கூடிய மக்கள் இருக்கணும். இந்தியா ஒரு நாடா இன்னைக்கு நிக்கிறதுக்கு முக்கிய காரணமே அதோட வேதாந்தத்தின் அடிப்படை தான். இதை ஒத்துக்கிறது நிறைய பேருக்கு கொஞ்சம் சிக்கலான விஷயமா இருக்கும்னு எனக்கு புரியுது. ஆனா உண்மை என்னன்னா, இந்தியன் நேஷனோட அடிப்படையில் இருக்கிறதே வேதாந்தத்திலிருந்து வர மதிப்புகள் தான். ஏன் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு இந்த தேசத்து மேல ஒரு மேலோட்டமான உறவு தான் இருக்குன்னு இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? ஏன்னா இங்க ஆழமா இருக்கிற அந்த மதிப்புகள் பத்தியோ அதுக்கு பின்னாடி இருக்கிற வேதாந்த அடிப்படை பத்தியோ அவங்களுக்கு பெருசா புரிதல் இல்லை. கேட்க கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கு. ஆனா மசாலா தோசையை தாண்டி நம்ம கிட்ட பெருசா எதுவும் இல்லை. மேபி இன்னும் சில விஷயங்கள் இருக்கலாம். சினிமா, அப்புறம் டான்ஸ், அப்புறம் ஹைவே நடுவில் உட்காந்துட்டே இருக்கிற மாடு, யானை மேலே சவாரி செய்கிற குரங்கு, ரோடு ஓரத்தில் ஒன்றுக்கு இருக்கிறது, இது மாதிரி பலது இருக்கலாம். இல்லைனா மகாத்மா காந்தியை பற்றி பேசுவீங்க, ஹோலி கலர்ஸ் பற்றி பேசுவீங்க, இல்லைன்னா தீபாவளி விளக்குகளை பற்றி பேசுவீங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா வைப்ரண்ட்டான இந்திய நிலப்பரப்போட காட்சிகளாக இருக்கலாம். ஆனால் இதை பார்த்து ஒருத்தரால் நேசிக்க முடியுமா? அங்கே தான் விஷயமே இருக்குது. இந்தியா உண்மையாக எதை குறிக்குதுன்னு நமக்கு தெரியறதில்ல. நீங்கள் எதையாவது நேசிக்கணும்னா நான் சொன்ன மாதிரி அங்கே ஒரு உன்னதம், ஒரு புனிதம் இருக்கணும். அதை பூஜை செய்யற அளவுக்கு தகுதி இருக்கணும். ஆனால் ஒரு வருத்தமான விஷயம் என்னன்னா, அப்படி பூஜை செய்யற அளவுக்கு தகுதியான விஷயம் இந்தியாவில் இருக்கு. ஆனால் அது வேணும்னே நமக்கு அறிமுகப்படுத்தப்படலை. இப்போ இருக்கிற இந்த தலைமுறைக்கு இந்தியாவோட உண்மையான சாரம் கிடைக்கக்கூடாதுன்னு வேணும்னே மறைக்கப்பட்டிருக்கு. அதனால அவங்களுக்கு இந்த தேசத்து மேலே எந்த ஒரு உண்மையான உணர்வும் இல்லைங்கிறதுல ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. அவங்க வெறும் பேரளவில், வெறும் பாஸ்போர்ட் அளவில் மட்டும்தான் இந்தியர்கள். ஏன் பேரளவில் ஒரு இந்தியனாக இருக்கிறது கூட அவங்களுக்கு பிடிக்கல. இதை நம்ம ஏதோ ஒரு வந்து போகிற ட்ரெண்டுன்னு நினைக்கிறோம். ஆனால் அது அப்படி இல்லை. இது இன்னும் ஆழமான ஒரு விஷயத்தை காட்டுது. ஒருத்தர் தன்னோட அடையாளத்தை நினைச்சு அவமானப்படுறார். அவர் வேற யாரோ மாதிரி முகமூடியை போட்டுக்கிட்டு வாழ ஆசைப்படுறார். இது நடக்கிறது இயல்பு தான். ஏன்னா அவருக்கு அவரோட உண்மையான அடையாளம் என்னன்னு தெரியாது. இந்தியாவோட அடையாளம் இந்திய தேசத்தோட வேர் அடிப்படையிலேயே ஆன்மீகத்தை சார்ந்தது.
நீங்க இந்தியர்கள்கிட்ட இருந்து அந்த ஆன்மீகத்தை பிரிச்சிட்டா அவங்க வெறும் பேரளவுல மட்டும்தான் இந்தியர்களா இருப்பாங்க. இந்திய தேசம் ரொம்ப பரந்த, ரொம்ப உயர்வான, ரொம்ப வளமான அடிப்படையில் உருவானது. அதனால தான் சொல்கிறேன், இந்தியாவில் தேசியம் கண்டிப்பாக வளரணும். ஆனால் நான் சொல்கிறது அந்த மேலோட்டமான நேஷ்னலிசம் கிடையாது. வேர்ல்டு வார்ஸ் வர்றதுக்கு காரணமாக இருந்த அந்த நேஷ்னலிசமும் கிடையாது. நான் சொல்கிறது உண்மையான இந்திய மதிப்புகள் மேலே உருவான நேஷ்னலிசம். இந்திய மதிப்புகள்னு நான் எதை குறிப்பிடுறேன்? இங்கே நான் ரொம்ப குறிப்பாக பேசுகிறேன். இந்திய மதிப்புகள்ங்கிறது வேதாந்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிற, வேதாந்தத்தில் அடங்கி இருக்கிற மதிப்புகள் தான். எந்த அளவுக்கு இளைஞர்கள் இந்த தேசத்தோட சாரத்தோட ஒரு தொடர்பில் இருக்காங்களோ அந்த அளவுக்கு இந்த தேசம் பாதுகாப்பாக இருக்கும். எப்போ இளைஞர்கள் வேதாந்தத்தை விட்டு விலகி போகிறாங்களோ அப்போ இந்த தேசத்தோட உள்ளார்ந்த பாதுகாப்பு குறைய ஆரம்பிக்கும். வெளிப்புறமா நீங்கள் ஆர்மியும் டெக்னாலஜின்னு எல்லாத்தையும் வச்சு இந்த அரசியல் அமைப்பை காப்பாற்றிடலாம். ஆனால் உள்ளுக்குள்ள இந்த தேசம் சிதைஞ்சு போயிடும். தயவு செஞ்சு அது நடக்க விட்டுடாதீங்க.